இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு தமிழ் மாசி மாதம் எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மிதுன ராசியில் பிறந்திருக்கீங்கனாலே உங்களுடைய ராசிநாதன் புதன் உங்களுக்கு தெரியும். அவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் அவர் பத்தாம் இடத்துக்கு போகிறார். பொதுவாகவே ஒன்பதாம் இடம் அப்படின்னாலே தெய்வ அனுகூலம்னு அர்த்தம். அங்கே பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல யாரெல்லாம் இருக்காருன்னா சூரியன் சனி ரெண்டு பேருமே இருக்காங்க. அவரோட பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்கள் ராசிநாதன் புதன் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி இருக்கிறது இது வரைக்கும் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் எந்த விஷயத்தில் கிடைக்கலையோ இனிமேல் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறிப்பாக இந்த மாதத்திலிருந்து அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் பெரிய லெவலில் ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதில் நிறைய தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் இருந்தது அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ நீங்கள் இந்த மாதத்திலிருந்து ஹையர் எஜுகேஷன் போகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த ஹையர் எஜுகேஷனுக்காக நான் பெரிய லெவலில் அதர் ஸ்டேட்டில் போய் படிக்கலாமா அல்லது அதர் கண்ட்ரியில் அப்ராடில் போய் எதுவும் படிக்கலாமா அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் வரும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக நான் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், வீசாவுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன், இது வரைக்கும் வரல, கிடைக்கல அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அதெல்லாமே வருவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒரு நீண்ட தூர பிரயாணம், ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதம் அந்த பிளான் சக்ஸஸ் ஆகும். யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுடைய இரண்டாவது திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அல்லது இரண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இதுவும் இந்த மாதம் இருக்குது. அது மட்டும் இல்லை, எனக்கு எங்கள் அப்பாவுடைய அன்பு ஆதரவு கிடைக்கல இது வரைக்கும், அப்பாவால் எனக்கு எந்த நன்மையுமே அமையலை அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு இந்த மாதம் அப்பாவுடைய அன்பு ஆதரவு அத்தனையும் கிடைக்கும். ஆக மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் முழுவதும் இருந்தால் கூட பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு வேகமாக இருக்கும். உங்களுடைய அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு கூடும். நான் பெரிய லெவலில் பிஸ்னஸ்ஸு ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், ஆண்டர்பிரனராக வரணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. இதுக்காக கவர்மெண்ட்டாக காரியம் எதிர்பார்க்குறீங்க, கவர்மெண்ட்டால் ஏதாவது உங்களுக்கு காரியம் நடக்கணும், சப்போர்ட் நடக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய அந்தஸ்து, புகழ், கௌரவம் கூடும், கூடுவதற்கான வாய்ப்பு மிதுன ராசியில பிறந்த உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது இருந்துகிட்டே இருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுடைய மூன்றாம் அதிபதியான சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். முயற்சி மூன்றாம் இடம் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஞாபக சக்தி அத்தனையும் ரைஸ் ஆகும், கூடும். இந்த மாதத்துல உங்களுடைய முயற்சிகள் ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சூரியன், இன்னொரு பக்கம் சனி பகவான் பார்வையிடுகிறார். சனி பார்த்தாலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். ஆக மிதுன ராசியில பிறந்த நீங்க இந்த மாதம் தமிழ் மாசி மாதம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவிங்காக ஆகுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக நீங்கள் உங்களுடைய அன்றாடம் செயல்பாட்டில் நிறைய மாற்றங்களை கொண்டு வாங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. லைஃப்பில் நீங்கள் என்னவாக ஆகணும்னு பிளான் பண்ணியிருந்தீங்களோ அந்த பிளானிங் உங்களுக்கு கை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் உங்களுடைய எண்ணங்கள், காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பாராத பயணம், அந்த பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு. இந்த மாதத்தில் நிறைய உறவுகளால் நன்மை, உறவுகளால் உங்களுக்கு நற்பலன்கள் எதுவும் உண்டு. நான் பெரிய லெவலில் சிறு தொழில், சுய தொழில் பண்ணுறேன், அல்லது வீட்டில் வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணுறேன், ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறவங்களுக்கு நார்மலாக இந்த மாதம் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் தான் உங்களுடைய நான்காம் அதிபதி புத பகவான். ஸோ யாரெல்லாம் வந்து பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. குறிப்பாக நான் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது வீடு கட்டணும், அல்லது கட்டின வீடு வாங்கணும், அல்லது நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்கணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்களோ உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் நிறையா இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி இருக்கா, பொருளாதார வசதி இருக்கான்னா கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்து பார்க்குறாங்க. ஆறாம் இடம் அப்படின்னாலே லோனுன்னு அர்த்தம், கடன் அர்த்தம். நீங்கள் எங்கேயாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இந்த மாதம் உண்டு. என்ன பர்பஸ்க்காக கடன் வாங்குறீங்களோ அது காரியம் ஆகுமான்னா அது இல்லை. ஆனாலும் உங்களுக்கு கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் நீங்கள் பெரிய லெவலில் காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. ஏதாவது எனக்கு வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்குங்கிறவங்க அந்த வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு அல்லது வழக்குகளிலிருந்து நீங்கள் ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதம் நான் ரொம்ப நாளாக நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்கல, அமையலை அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலையாட்கள் உங்களுக்கு அமைவார்கள். இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய எதிரிகள் நேரடியான மறைமுகமான அத்தனை எதிரிகளையும் நீங்கள் இந்த மாதம் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கு. இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்த்து பண்ணுங்க. எல்லா பிஸ்னஸ்லையுமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம். அந்த லாபம் நமக்கு கைக்கு பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ வர்றதுல நிறைய தடைகள் என்பது இருக்குது. நீங்கள் ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவரை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. இந்த மாதத்தில் சென்ற மாதம் மாதிரியே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் அல்லது ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் அல்லது தேவையற்ற வைத்திய செலவுகள் ரெண்டு பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் அது மாதிரியான விஷயங்களில் மிதுன ராசியில் பிறந்த நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய நல்ல நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து இருக்குது, வருமானங்கள் சுமார். நீங்கள் நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு பாப்புலாரிட்டி இதெல்லாமே இருக்குது. நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஷேர் மார்க்கெட் எப்படி எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு நார்மலாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமான்னா நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே போதுமானது, பெரிய ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். ரிட்டர்ன் கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், ரிட்டர்ன் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அது மட்டுமல்ல, நான் வந்து இந்த மாதம் ரேஸில் ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லை, நான் ட்ரேடிங் பண்ணுறேன், குறிப்பாக இன்ட்ரா ட்ரேடிங் பண்ணுறேன், மற்ற விஷயங்களை நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள் அத்தனையுமே நமக்கு லாபத்தை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். கைக்கு பணம் வரதுல நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. ஆகையினால இந்த மாதம் கொஞ்சம் பொறுமை நிதானமாக இருங்க. யாரெல்லாம் அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கூடும்.
அது மட்டுமல்ல, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டிஸ் கூடுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு தோற்றம், அதில் நிறைய தடைகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஸ்போர்ட்ஸில் இருக்கிறவங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். அதே மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா இந்த மாதமும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் விநாயகருடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ சிவன் கோயில் இருக்கக்கூடிய பிரம்மதேவர், குறிப்பாக நம்ம படைச்ச மும்மூர்த்திகளில் பிரம்மா, அவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு ஆஞ்சநேயருடைய ஒரு வழிபாடு அல்லது தரிசனம், குறிப்பாக நரசிம்மருடைய வழிபாடு இந்த மாதம் முழுவதும் பண்ணுங்க. நல்ல ஒரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.